ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவி அருகே கனடியன் கால்வாய் ஓரத்தில் மிளகு பிள்ளையார் உள்ளார். இவர் மீது மிளகை அரைத்து பூசி வழிபட்டால் மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டுமா. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக அவர்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலே கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 28/1/2026 கிழமை புதன்கிழமை. tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் தை 14வது நாள். இன்று சுபமுகூர்த்த நாள். திரு சேரை சாரநாதர் ராம அவதார காட்சி, குன்றகுடி முருகன் தங்கத்தேர், திருப்பரங்குன்றம் முருகன் தெப்பம், திதித்துவ. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை.
யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை 10:30 12 மணி வரை. திதி தசமி மதியம் 2:36 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கிருத்திகை காலை 7:42 வரை. ரோகிணி நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:57 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரம் சுவாதி, சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி thulam ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கல்வி தடை நீக்கும் பிரம்ம ஹத்தி தோஷ பரிகாரம். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கல்லாதவர்கள் குடத்துக்குள் வைத்த விளக்காகவே காலத்தை கழிப்பார்கள். பிறக்கும் பொழுது பெரும்பாலானவர்கள் ஜாதகத்தில் குருச்சந்திர யோகம் வரும். அதாவது குருவும் சந்திரனும் பார்வையை பெற்றுக்கொள்வார். ஜாதகத்திலே இந்த நிலையை பார்த்து பிள்ளைகள் நன்றாக படிப்பார்களா என்று மட்டும் சொல்லிவிடுவார். உயர் கல்விக்கு தடையாய் இருக்கும் பிரம்மஹத்தி தோஷம், ஊழ்வினை தோஷம், சூரியன் பகை பெறுதல் போன்ற நிலைகளை கண்டறிய தவறி விடுவார்கள். எவ்வளவுதான் குருச்சந்திர யோகம் இருந்த போதிலும் கூட பாதகமான தசைகள் நடக்கும் பொழுது கல்வியை கெடுத்துவிடும். எனவே உங்கள் பிள்ளைகளின் ஜாதகத்தை உங்கள் பகுதியில் உள்ள நல்ல ஜோதிடரிடம் காண்பித்து எந்த தசை நடக்கிறது, என்ன புத்தி நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இனி குருச்சந்திர யோகம் ஜாதகத்தில் எப்படி அமைந்திருக்கும் என்பதை காண்போம். ஒருவர் எந்த லக்னத்தில் பிறந்தவராய் இருந்தாலும் குரு பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்து பலம் பெற்று அமைவதும், குருவுக்கு ஏழாவது இடத்திலே சந்திரன் பார்வை பெற்று பலம் பெறுவதும் குருச்சந்திர யோகம் என்று அழைக்கப்படும். அல்லது குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக சந்திரனை பார்த்தாலும் குருச்சந்திர யோகம் எப்பொழுதும் இது போன்ற ஜாதகம் அமைய பெற்ற எப்பொழுதும் பணத்தை சம்பாதிப்பார்கள். மற்றவர்கள் இவர்களுக்கு கட்டுப்படுவார். எப்பொழுதும் இவர்களுக்கு குலதெய்வம் துணை நிற்கும். மனைவி மற்றும் பெண் மக்களால் நன்மை உண்டாகும். கல்வி கற்கும் காலத்தில் சிறந்து விளங்கி பின்பு உயர் பதவியில் அமர்வார்கள். அதே நேரத்தில் குரு பகவானையும் சந்திர பகவானையும் பாவகிரகங்கள் பார்த்தால் அனைத்தும் எதிர்மறையாய் போய்விடும். கல்வியில் சிறப்பு ஏற்படாது, வேலையில் தடை உண்டாகும். எனவே குருச்சந்திர யோகத்தை மட்டும் பார்க்காமல் மற்றவற்றையும் பார்க்க வேண்டும். அதற்கு உண்டான ஒரு பரிகாரம் என்னவென்றால், பிள்ளைகள் உயர் கல்வி பயிலும் போது ஒரு இடத்தில் ஒரு மணி நேரம் கூட உட்காராமல் எப்பொழுதும் அலைவாயும் நெஞ்சத்தோடு விரக்தியோடு இருப்பார்கள் என்றார். அவர்கள் ஜாதகத்தில் சனி பகவான் குருவை பார்க்கிறார் என்று அர்த்தம், அல்லது குரு பகவான் சனியை பார்க்கிறார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அத்தகையவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து பலனடையலாம். கும்பகோணம் அருகே திருவிடை மருதூரில் மகாலிங்கேஸ்வரர் ஆலயம் உள்ளது. இங்கு எல்லா நாட்களிலும் தோஷ நிவர்த்தி பரிகாரம் செய்வார். பிரம்ம ஹத்தி தோஷம் என்று சொல்ல வேண்டும். பரிகார கட்டணம் சுமார் ரூ. 800 வரும். இந்த பரிகார பொருட்களை மிகவும் முழுதும் தருவார்கள். உரிய ரசீதியும் தருவார்கள். தனியான கட்டணம் எதுவும் கிடையாது. இதை ஒரு முறை அவர்கள் வாழ்க்கையில் செய்தால் போதுமானது. இரண்டாவது பரிகாரம், பிரம்மஹத்தி தோஷம் இல்லாதவர் அருகில் உள்ள அயகிரிவரை வணங்கி வர நல்ல கல்வி நிலை உயரும். மூன்றாவது பரிகாரம், வாய்ப்புள்ளவர்கள் திருவாரூர் போலம் அருகில் கூத்தனூரில் உள்ள சரஸ்வதி ஆலயம் சென்று வணங்கி வர குருச்சந்திர யோகம் பலம் பெறும். நாளைய தினம் உயர் பதவி பெறவும் அது நிலைத்திருக்கும் உண்டான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் விரிவாகும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிட கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறரை வழி நடத்துகின்ற பகுதியும் இதுதான். கடந்த சில தினங்களாகவே நாம் நான்காம் பாவம் என்று சொல்லப்பட்ட மாத்துர்ஸ்தானத்தை பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அதுவே சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. வாகனஸ்தானம் என்று அழைக்கப்படுவதும் அதுதான். அடிப்படை படிப்பு மற்றும் உயர் படிப்புக்கு அறிகுறியும் இதுதான். அவர்களுடைய தாயாருடைய நிலையை சுட்டிக்காட்டுகின்ற பகுதியும் இது. அவர்கள் எந்த துறையில் படிப்பார்கள் என்று அடையாளம் காட்டுகின்ற பகுதியும் இதுதான். சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் கலைத்துறையில் பிரகாசிக்க முடியும், கலைகளில் சிறந்து விளங்குவார். சனி பலம் பெற்றிருந்தால் அரசாங்கத்தில் பிரகாசிக்க முடியும், கலைகளில் சிறந்த வாய்ப்பு கிடைக்கும். லக்னத்திலே ராகு பலம் பெற்றிருந்தால் மனோதத்துவ படிப்பு வரும். லக்னத்தில் கேது பலம் பெற்றிருந்தால் அமுனாசிய துறையில் ஆற்றல் வரும், ஞானியாக இருப்பார். செவ்வாய் நான்காம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருந்தால் இன்ஜினியரிங் துறையில் நுழைய முடியும். புதனும் செவ்வாயும் பலம் பெற்று அமைப்பை கொண்டவர்கள் மருத்துவ துறையில் நுழைய முடியும். இன்ஜினியரிங் துறையிலும் அவர்கள் நுழையலாம். செவ்வாய் புதன் சந்திரன் நான்காம் வீட்டில் 10வது வீட்டிலே இருக்க இன்ஜினியரிங் படிப்பு படிக்க முடியும். சனி ஜாதகத்தில் பலம் பெற்று நான்காம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் சிவில் அல்லது ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிக்க முடியும். செவ்வாய் பலம் பெற்று அது சனியை பார்க்க எலக்ட்ரிக் துறையில் படிக்க முடியும். செவ்வாய் சுக்கிரன் சனி ஆகியோரு நான்காம் வீட்டோடு 10ஆம் வீடும் தொடர்பு கொண்டிருக்க ஏர் கண்டிஷன் துறையில் படிக்க முடியும். சனி புதன் சந்திரன் கூடி பலம் பெற்றிருக்க மெரீன் இன்ஜினியரிங் துறையில் படிக்க முடியும். சனி சூரியன் சுக்கிரன் புதன் கூடி பலம் பெற்றிருக்க கம்ப்யூட்டர் துறையில் படிக்க முடியும். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம்.
ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பிப்ரவரி மாதத்தில் 4 ராசிக்காரர்களுடைய புகழும் செல்வமும் உச்சத்தை தொடும். உங்கள் ராசி இதிலே இருக்கா? ஜோதிட கணிப்புகளின் படி பிப்ரவரி மாதம் பல சக்தி வாய்ந்த கிரக மாற்றங்களுடன் தொடங்க இருக்கிறது. இந்த கிரக பெயர்ச்சிகள் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஜோதிட கணிப்புகளின்படி பிப்ரவரி மாதம் பல சக்தி வாய்ந்த கிரக மாற்றங்கள் தொடங்க இருக்கிறது. இந்த கிரக பெயர்ச்சிகள் அனைத்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக ஆரோக்கியம், தொழில், செல்வம், வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை ஆகிய துறைகளிலே குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நிகழும் என்று ஜோதிடர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த மாதத்தில் 5 முக்கிய கிரகங்கள் தங்களின் நிலைகளை மாற்றுகின்றன. பிப்ரவரி 3ஆம் தேதி புதன் கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய தொடங்குகின்றார். பிப்ரவரி 6ஆம் தேதி சுக்கிரனும் பிப்ரவரி 13ஆம் தேதி சூரியனும் கும்பராசிக்குள் பிரவேசிக்க உள்ளனர். பிப்ரவரி 23ஆம் தேதி செவ்வாய் கும்பராசியில் நுழைய உள்ள காரணத்தால் பிப்ரவரி 26ஆம் தேதி புதன் தனது வக்ர இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு புகழ், செல்வம் மற்றும் உயர்வுகளை வழங்கும் வகையில் அமைய போகிறது. முதலிலே மேஷ ராசி. பிப்ரவரி மாத ராசிக்காரர்களுக்கு அபரிதமான முன்னேற்றங்களை தரும் செவ்வாய் கிரகத்தின் முழு ஆதரவு கிடைப்பதால் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் சாதகமான பலன்களை தரும். வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் கிடைத்து அதன் மூலம் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். வணிகத்தில் முதலீடுகளை திட்டமிட்டு செய்தார். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். ஆரோக்கியம் சீராக இருப்பதால் பணிகளை சுறுசுறுப்பாக முடிக்க முடியும். வீடு, நிலம் அல்லது வாகனம் வாங்குவதற்கு இந்த மாதம் ஏற்றதாக இருக்கும். அடுத்தது கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாய் இருக்கும். செவ்வாய் கிரகத்தின் நேர்மறை தாக்கம் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை உருவாக்கும். வியாபாரத்தில் புதிய திட்டங்கள் வெற்றியடையும். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நிதி நிலை வலுப்பெற்று எதிர்பாராத பணவரவுகள் ஏற்படலாம். கடந்த கால முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். ஆரோக்கியமும் திருப்தியாய் இருக்கும். thulam ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கடின உழைப்பிற்கு முழு பலனை வழங்கும். நிதி நிலையில் கணிசமாய் உயர்ந்து வருமானம் அதிகரிக்கும். பணியில் இருப்பவர்கள் உயர்ந்த பொறுப்புகள் மற்றும் உதவி பதவி கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. தொழில் அதிபர்களுக்கு முக்கியமான ஒப்பந்தங்கள் கைகூடும். சுக்கிரன் கிரகத்தின் செல்வாக்கால் தனிப்பட்ட வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சமநிலை ஏற்படும். பழைய பிரச்சனைகள் தீர்ந்து உறவுகள் மேலும் வலுப்படும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு பிப்ரவரி மாதம் புதிய தொடக்கங்களின் காலமாய் இருக்கும். நீண்ட கால முதலீடுகள் திட்டமிட இது சிறந்த நேரம். வாகனம் அல்லது நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாய் உள்ளன. நீண்ட காலமாய் மனதில் இருந்த ஆசை ஒன்று நிறைவேறும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும்.
வணிகத்தில் பெரிய வெற்றிகள் கிடைக்கும். வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை அனுபவிப்பீர்கள். சேமிப்புகள் அதிகரித்து புதிய முதலீடுகள் துணிந்து காணப்படலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும், எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக 12 ராசிகளுடைய பொது பலனையும் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சொன்ன சொல்லை போராடி காப்பாற்றிய உறவினர்கள், நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் அதிரடியான மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை போராடி காப்பாற்றுவீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். அலைச்சல் இருந்தாலுமே எதிலும் வெற்றி பெறுவீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். சில நாடி வந்தவர்களுக்கு தேடி உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதில் தேவையான பூர்த்தியாகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில நாடி வந்தவர்களுக்கு தேடி உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதில் தேவைகள் பூர்த்தியாகின்றன.
மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒரு வித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளும் பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய அலுவல்களை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது நல்லது. பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடியுங்கள். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முக்கிய அலுவலை மற்றவர் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது நல்லது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடியுங்கள். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான காரியங்களை எளிதாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியங்களை எளிதாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளால் வாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் இருப்பதால் தொடர்வதால் அவர்கள் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் உஷாராகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறியாமல் பார்த்து கொள்ளுங்கள். உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படும் நாள் எனினும் இறை அருளால் இறுதியில் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்ற நாள் எனினும் இறை அருளால் இறுதியில் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வீட்டை புதுப்பிக்க திட்டமிடுவீர்கள். அதன் காரணமாய் சில சுப செலவுகள் ஏற்படலாம். புது பொருள் சிலருக்கு வந்து சேரும். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும். முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். திட்டங்கள் நிறைவேறுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்களுடைய இலக்கை நோக்கி முன்னேறிய பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர் வீட்டை புதுப்பிக்க திட்டமிடுவீர்கள். அதன் காரணமாய் சில சுப செலவுகள் ஏற்படலாம். புது பொருள் சிலருக்கு வந்து சேரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும். முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். திட்டங்கள் நிறைவேறுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறை எடுத்து சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். கவனம் தேவைப்படுகின்றன. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறை எடுத்து சொன்னால் கோபப்படாது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசிய